கோயம்புத்தூரோட அடுத்த ஐடி ஹப்பாக மாறிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த கோயம்புத்தூர் டு pollachi ரோட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை இப்போ உடனே வீடு கட்டுற மாதிரி லேண்ட் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தான் இப்போ நாம் நின்றுட்டு இருக்கக்கூடிய ரோஸ் அவென்யூ. எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் pollachi ரோட்டில் வர்றீங்கன்னா கிணத்துக்கடவுக்கு அடுத்த கோவில்பாளையம் அந்த மெயின் ஜங்ஷன்லேருந்து என்ஹெச்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. ஃபுல்லாக நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. நம்ம சைட்டு காம்பவுண்ட் வால் வரைக்கும் பாருங்கள், இப்போ நிறைய குடும்பங்கள் குடியிருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு பகுதிங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு பன்னெண்டு ஏக்கரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் இந்த ரோஸ் அவென்யூ. ஸோ ஒரு நூற்றி பன்னெண்டு சைட்ஸாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ரோஸ் அவென்யூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு D T C P approved சைட்ஸுங்க. So சைட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது, இன்றைக்கி கோயம்புத்தூரில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ரோஸ் அவென்யூ எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் உள்ளே போய் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ருத்ரா லேண்ட் டெவலப்பர்ஸோட ரோஸ் அவென்யூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து செக்யூர்டான காம்பவுண்ட் வால் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. சைட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து அட் லாஸ்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ், லைக் முன்னாடி பார்த்தீங்கன்னா இது தேர்ட்டி ஃபைவ் அதாவது முப்பத்தஞ்சு அடிக்கு தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ். உள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கட் ரோட்ஸ் எல்லாம் இருபத்தஞ்சு அடியில் கொடுத்துருக்காங்க. தென் வாட்டர் கனெக்ஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈவன் சைட்டோட என்ட்ரன்ஸ் வரைக்குமே சைட்டுக்குள்ளேயே நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்தாச்சுங்க. இவ்வளோ ரெசிடென்சிஸ் இருக்குது அப்படிங்கும்போது தாராளமாக நீங்கள் வந்து வீடு கட்டினீங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்து தண்ணி கனெக்ஷன் எடுத்துக்கலாம். இபி கனெக்ஷன் ஆல்ரெடி சைட்டுக்குள்ளேயே வந்தாச்சு. ஏன்னா மோஸ்ட்டாக என்ன எதிர்பார்ப்போம், நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்கணும், வாட்டர் இபி ரோடு பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஸோ அடிப்படை வசதிகள் எல்லாமே இம்மிடியேட்டாக நீங்கள் வீடு கட்டி குடி வந்தாலும் என்னென்ன வசதிகள் வேணுமோ அத்தனையுமே இருக்கக்கூடிய ஏரியா. முக்கியமாக இவங்களே பேசிக் அம்யூனிட்டிஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று கோவில்பாளையம் அப்படின்னு எடுத்துக்கும் போது மெயின் ஜங்ஷனுங்க. அங்கேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. என்ன ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் போகணும், இல்லை ஒரு க்ராசரி ஷாப் போகணும் அப்படின்னாலும் சரி, இல்லை ஸ்கூல் காலேஜஸ்க்கு போகணும் அப்படின்னாலுமே எனி டைம் கோவில்பாளையம் இந்த ஜங்ஷனில் பஸ் இருந்துகிட்டே இருக்கும். இங்கேருந்து ஜஸ்ட் நம்ம வந்து கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னாலும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம வந்துட்டு உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்து ரீச் பண்ணிடலாம். கொஞ்சம் ஸ்லோவாக போனால் கூட அதிகபட்சமாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். உக்கடம்லேருந்து pollachi வரைக்கும் எனி டைம் பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே பழனி போகிற பஸ்ஸஸ், இந்த மாதிரி மப்சல் பஸ்ஸஸுமே கோவில்பாளையம் ஜங்ஷனில் நின்று தாங்க போகும். ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் சரி, அத்தியாவசிய தேவைகளுக்கும் சரி, அடிப்படை வசதிகளுக்கும் சரி, எல்லாமே பர்ஃபெக்டாக அமைச்சு கொடுத்துருக்கக்கூடிய D T C P approved site தான் இந்த ரோஸ் அவென்யூ. Water, E B, drainage இதெல்லாம் தவிர உங்களுக்கு அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஸோ சில்ட்ரன்ஸுக்கான பார்க் ஏரியாவும் வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. சைட்டோட எல்லா சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா வந்து வீடுகள் இருக்கக்கூடிய பர்ஃபெக்டான குடியிருப்பு பகுதி தாங்க. அதையும் தாண்டி இன்றைக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல் காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணி pollachi வரைக்கும் எக்கச்சக்கமான ஸ்கூல் காலேஜஸ் இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரத்னம் காலேஜ் இருக்குது, அடுத்து Karpagam educational institutions, Hindustan engineering college இருக்குது, மரைன் காலேஜ் இருக்குது, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, விஎஸ்பி காலேஜ் இருக்குது, அர்ஜுன் காலேஜ் இருக்குது, ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, கிறிஸ்த கிங் பாலிடெக்னிக் காலேஜ்னு சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது ஸ்கூல் காலேஜஸ், மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி என்ன தரத்தில் உங்கள் குழந்தைங்க வந்து போயிட்டு இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி எல்லா ஸ்கூல் காலேஜஸுமே இருக்கக்கூடிய மெயின் எஜுகேஷ்னல் ஹப் அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாருக்குமே தெரியும். இதையும் தாண்டி இன்றைக்கி ஏன் நான் ஆரம்பிக்கும் போதே கோயம்புத்தூரோட அடுத்த ஐடி ஹப் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, இங்கே பக்கத்துலேயே எல்என்டி பைபாஸ் கனெக்டிவிட்டி இருக்குது இல்லைங்களா? ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நீங்கள் ரீச் ஆயிடலாம். அங்கே எல்என்டியோட பதினெட்டு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய எல்என்டி IT company, அதில் எல்லா விதமான ஐடி கம்பெனிஸுமே இப்போ ஆக்குபை பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி பொள்ளாச்சியை நோக்கி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா விவிடிஎன் IT company இருக்குது. இந்த மாதிரி அடுத்த ஐடி காரிடாராக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பொள்ளாச்சி மெயின் ரோடை நோக்கி தான் அடுத்தடுத்த நகர்வுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் அடுத்த ஐடி ஹப் அப்படின்னு சொன்னேன். ஸோ அடுத்த ஐடி ஹப் அப்படின்னாலே நீங்கள் யோசிச்சுக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பதாயிரம் பேருக்காவது அட்லீஸ்ட் இங்கே வேலைவாய்ப்பு உருவாகும். அப்போ அதை நோக்கி இங்கே ஒரு ரெசிடென்ஷியல் தேவை ஏற்படும். அதை வச்சே நீங்கள் இங்கே இடம் வாங்கி போடுறீங்க அப்படின்னா தாராளமாக டக்கு டக்கு டக்குன்னு வந்து ரெசிடென்ஷியல் ஏரியாவாக மாறும். ஏன்னா ஆல்ரெடி இது full and full residential area தான். ஏன்னா இப்போ எல்லாருமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இன்றைக்கி இடத்த வாங்கி வாங்கி வச்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃப்யூச்சரில் இடத்த சுற்றி வீடானா மட்டும்தான் நமக்கு ப்ராஃபிட் இருக்கும், இடத்தோட மதிப்பும் ஏறும். எல்லாரும் இடமா வாங்கி போட்டு அந்த இடம் டெவலப் ஆகலை அப்படின்னா எப்படி அந்த இடத்தோட மதிப்பு உயரும், நமக்கு எப்படி ப்ராஃபிட் கிடைக்கும்? அதனால தான் இன்றைக்கி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்டில் சூஸ் பண்ணாலுமே ரோஸ் அவென்யூ பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஏன்னா சைட்டோட என்ட்ரன்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா தான், சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக பெரிய பெரிய வீடுங்க இருக்கிற மாதிரி ஏரியா. ஜஸ்ட்டு நீங்கள் கோவில்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வர்றதுக்குள்ளே hospitals, bakery shop, beauty parlour, saloon, நகைக்கடை, துணிக்கடை, என்னென்ன வேணுமோ அத்தனை ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டரில் என்ஹெச் அப்படிங்கும்போது எல்லா வசதியும் இருக்கிற மாதிரியான ஏரியா. நிறைய ஸ்கூல் காலேஜஸும் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு பக்கா. இந்த இடத்துல இப்போ நான் உடனே வீடு கட்டணும் அப்படின்னா கூட மூணு லட்ச ரூபாயிலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் உங்கள் கையில் டவுன் பேமெண்ட்டாக இருந்தால் போதுங்க. பேங்க் லோன் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒன் பிஹெச்கே இண்டிபெண்ட் வில்லா உங்களுக்கு வெறும் இருபத்தி ஒரு லட்ச ரூபாயிலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க வித் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டோட சேர்த்தே. அதே டூ பிஹெச்கே இண்டிபெண்ட் வில்லா வேணும் அப்படின்னா இருபத்தி மூணு லட்ச ரூபாய் பட்ஜெட்லேயே உங்களுக்கு இந்த கோவில்பாளையம் ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நல்லா இன்வெஸ்ட் பண்ணி நான் நல்லா ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லைனா ஒரு இருபத்தி ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டு, இருபத்தி மூணு லட்ச ரூபா பட்ஜெட்லலாம் இன்றைக்கி வீடே எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ரோஸ் அவென்யூவில், அதுவும் பொள்ளாச்சி ரோடு கோவில்பாளையம் மெயின் ஜங்ஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே உங்களுக்கு ஒரு வீடு, அதுவும் டூ பிஹெச்கேவே அதிகபட்சமாக இருபத்தி மூணு லட்சம் ரூபாயிலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
I think இதுக்கு மேலே உங்களுக்கு பெருசாக இன்ஃபர்மேஷன்ஸ் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு இருக்கிறவங்க இங்கே வந்து வீடு வாங்கணும் இல்லை இடமா புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே தாராளமாக விசிட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு சீக்கிரம் விசிட் பண்ணுங்கள்.